பரம்பரை சொத்து வரி விவகாரம் காங்கிரஸில் இருந்தே தொடங்கலாமே. ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்துவிட்டு தனக்கு என்று வரும்போது கமுக்கமாகி விடுவதுதான் காங்கிரசின் பழக்கம். மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் அரசியலை செய்ததால் இன்று வரை எதிர்க்கட்சி அந்தஸ்தில் கூட உட்கார முடியாத அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்கும் காங்கிரஸ் இப்போது அனைவரது சொத்துக்களையும் சர்வே எடுக்கப் போகிறோம் என்று கிளம்பி நிற்கிறது. அந்த சர்ச்சை அடங்குவதற்கு முன்பே rahul gandhi யின் நெருங்கிய ஆலோசகரான சாம் பித்தோரா அவர்கள் பரம்பரை சொத்துக்களுக்கான வரியை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்காவின் நடைமுறையை இந்தியாவில் கொண்டு வருவதற்கான ஐடியாவை கொடுக்கிறாரு. நமக்கு ஒரே ஒரு கேள்விதான், அடுத்தடுத்த சந்ததியினருக்கு சொத்துக்களை கொடுக்கும்போது அரசாங்கம் இதில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று திட்டம் தீட்டுறீங்களே, அதை ஏன் காங்கிரஸிலிருந்து தொடங்கக்கூடாது? சரி, சொத்துக்களுக்கு வரி போட்டது கூட ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் காங்கிரஸ் என்ற கட்சியை பரம்பரை பரம்பரையாக ஒரே குடும்ப சொத்து போல அனுபவித்துக் கொண்டிருக்கும் நேரு குடும்பம் பரம்பரை சொத்துக்களுக்கான வரியை பற்றியெல்லாம் பேசலாமா? ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் கட்சியை கண்ட்ரோல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் காங்கிரசுக்கு பரம்பரை சொத்துக்களுக்கான வரியை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? முதலில் கட்சியை ஒரு குடும்ப சொத்தாக வாழையடி வாழையாக ஆட்டையை போட்டுக் கொண்டிருக்கும் பழக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்க. அதற்கு பிறகு இந்தியர்கள் ரத்தமும் வியர்வையும் சிந்தி சேர்த்து வைத்திருக்கும் சொத்துக்களுக்கு வரி போடுவதை பற்றி பேசுங்க. பத்து வருடமாக ஊழல் எதுவும் செய்ய முடியாமல் காங்கிரஸ் கட்சி தவித்துக் கொண்டிருக்கு. இனிமேல் தப்பி தவறி ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலே செய்ய முடியாத அளவுக்கு சிஸ்டத்தை மொத்தமாக மாற்றி அமைத்து விட்டார் மோடி. இனி ஊழல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதால் டிசைன் டிசைனாக மக்களிடமிருந்து கொள்ளையடிக்க புதிய வழிகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ். பத்து வருடம் ஆட்சியில் இல்லாத போதே இவர்களுக்கு இப்படி அகோர பசி இருக்கிறதே, தப்பித்தவறி இவர்கள் எதிர்க்கட்சியாக வந்துவிட்டால் கூட இவர்கள் நடத்தப்போகும் அட்டூழியங்களை பற்றி நினைத்தாலே பயமாக இருக்கிறது. நல்ல வேளை இவங்களுக்கு இந்த பத்து ஆண்டுகளாக எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. இன்னொரு முறையும் அவர்களை அதே நிலையில் மக்கள் வைத்துவிட்டால் போதும், மற்றதை மோடியே பார்த்து கொள்வார்.